பாத்திமா தனையானித்த இந்த பரமனா தனக்கு தேவி பரமனா தனக்கு தேவி அதிமுக தன்னையின்ற அம்மாயோ வந்தேன்.
வீடியோ பிடிக்கிறியா? வீடியோ பிடிக்கிறியா? சத்தமே போடக்கூடாது.
நான் அம்மாவும்
ஆறடி
புத்தியில் சிறந்த மாது
கீழே
புத்தியில் சிறந்த மாது புத்தியில் சிறந்த மாது பூமையாக வந்து பாரு. யாருங்க அரசாங்கத்துல?
வாங்கம்மா, வணக்கம்.
வாங்க ஐயா வணக்கம்.
வணக்கம் தாயி.
வந்ததனால் மிக்க மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.
ஆமா
இந்த மாதிரி என்னடா பார்த்த தேடு பையா.
ஏன் சித்தப்பா, இந்த புள்ளைய பார்த்தோம்.
ஓ
கோவிந்தாப்பா.
புற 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 புரிஞ்சுட்டியா?
ஆஹா நல்லா இருப்பா
எவன்டா காலில் வேற ஓயம் வாங்க
அவன் எங்கே திட்டான் அவன் என்னடி போர் போடுறான் போடு சாமிடா.
பாலகா. வந்ததினால் மிக்க மகிழ்ச்சி.
வாடி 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 வாடி.
அப்படின்னாலும் எப்பா
ஆ
ஆ ம் ஆ என்ன?
நான் யார், எப்பேற்பட்டவள், என் விளக்கம் என்ன, நான் எப்பேற்பட்ட ஆனவ,
ஒழுங்கா
ஆ ஆ ஆ
அதாவது அறிந்தவன் தானே, தெரிந்தவன் தானே, புரிந்தவன் தானே, ஏதாவது விளக்கம் தெரியாதா?
சொல்லுங்க. ஆ
நான் தர்ப்ப தங்கள் அருவி
எப்படி கவர் பண்ண முடியும்? முடியல.
யோக மாதரனும் ஜெகதீஸ்வரி என்னும் சாம்பவி சட்டாதாரியும் நானே. சர்ப்ப சங்கல ரூபி நானே. யோக மாதரனும் ஜெகதீஸ்வரி என்னும் சாம்பவி சட்டாதாரியும் நானே. அந்த பாம்பை ஆபரண பூண்ட என் பரமந்தானக்கு தேவி. அந்த பாம்பை ஆபரண பூண்ட என் பரமந்தானக்கு தேவி. பரமந்தானக்கு தேவி. நான் ஆரணி ஆகிய பூரணி மாது,
ஆட்டோ டேய்
ஆரணி ஆகிய பூரணி மாது, ஆரணி ஆகிய பூரணி மாது, அகிலம் எங்கிலும் போட்டிடும் சாது. தம்பி எப்பா, ஆதியிலே ஆதிபர சக்தி என்று சொல்வார்கள் இல்லையா, அந்த அம்மா இந்த அம்மா தான்டா.
அம்மா. ஆ ஆ ஆமா. ஓ ஓம் சக்தியா?
ஆமாண்டா.
சரி சரி.
எப்பா
இந்த முன்னூத்தி ஐம்பது ரூபா மண்ட மண்டலத்துக்கு காசு கட்டுற மாதிரி என்ன பண்றீங்க?
ஏண்டா
வாங்கி வாங்கி கொண்டு வச்சு ஒரு ஆளுக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபாப்பா மருவத்தூர்ல.
ஆமா ஆமா.
முன்னூத்தி ஐம்பது ரூபாயா?
ஆமா ஏத்தி விட்டாங்களா?
இப்பயா தம்பி?
ஏமா முன்னூத்தி ஐம்பத்தானா? அதெல்லாம் என்ன பண்றாங்க கோயில்ல?
ஏண்டா ஓ முன்னாடி போனால ஓ முன்னாடி கேட்க வேண்டியதானே?
எப்பா
அந்த நாதாரி கேட்டா சொன்னா கேட்க மாட்டேங்கிறப்பா.
நான் எப்படி பிறந்தேன், எப்படி வளர்ந்தேன், இதோ உனக்கு விளக்கம் தெரியுமா?
ஆ ஆ தெரியலம்மா.
ஏற்கனவே காலத்திலே பூமி ஒரு முட்டை வடிவமாக இருந்தது அல்லவா?
ஆ ஆமா.
அந்த முட்டை வடிவிலே ரீம் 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 என்ற சத்தத்துடனே மின்னல் கொடி வழியாக வந்தவன் ஆதிசக்தி.
ஆ ஆ ஓ அதிபரா சக்தி.
ஆமாண்டா.
ஆ ஆமா.
அப்ப எனக்கு உருவம் கிடையாது, மூன்று கண் எனக்கு.
ஆ ஆ ஆ ஆமா.
அந்த யுகத்துல முக்கண்ணுன்னு சொல்லுவாங்க, எனக்கு முக்கண் என்ற விளக்கம். அப்படி இருந்தாலும் அந்த ரீம் ரீம் என்ற சத்தத்திலே மின்னல் கொடியால் வழியா வந்தேன் பாரு.
ஆ ஆமா.
நான் என்ன பண்ணேன், இந்த பூமி முட்டை வடிவமாக இருந்தது.
ஆ இருந்தது.
முட்டை வடிவமாக இருந்து வெடித்து விட்ட உடனே மேலோடு மேலோகமாகவும் கீழோடு கீழோகமாகவும் அந்த நடுவுல இருக்குது பாரு மஞ்சள் கரு வெள்ளை கரு, மஞ்சள் கரு நிலைமயமாகவும்
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ
ஆட்டோ
வெள்ளைக்கரு நீர்மயமாகவும் இருந்தது.
இருந்தது.
ஆட்டோ
அப்படி உருவான காலத்திலே ஏதோ நம்ம பூமியில பிறப்பெடுத்து விட்டோம் சொல்லி நம்மளுக்குன்னு ஒரு துணைவன் வேண்டும், மனுமக்களை படிக்க வேண்டும், செடி சட்டிகள் உற்பத்தி செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த இடத்துல தவத்தை செய்ய துவங்கினேன்.
ஆ பிறப்பெடுத்து விட்டோம். துணைவர் வேண்டும், படைக்க வேண்டும், செய்ய வேண்டும். ஆ ஆமா.
அப்பேற்பட்ட இடத்துல தோன்றி ஆவுகணைகளை கொடுத்து பிண்டத்தை பிடித்து நான் யாரை முதல்ல உருவாக்கினேன் தெரியுமா?
ஆ கொடுத்து பிடித்து ஆ
அவர் முந்தி முதலாக வந்தான் மூசிகரனும்.
ஜோதி சுடர் ஒளியா நின்றார். முந்திய முதலாக வந்தார். முசியார் என்னும் ஜோதி சுடர் ஒளியா நின்றார். அவர் ஜோதி சுடர் ஒளியா. தம்பி, முந்தி முதலாக ஒரு பிண்டத்தை பிடித்து அதுக்கு ஆவுகளை கொடுத்து அப்படி கொடுத்த உடனே முதல் முதலாக என்னை அம்மா அம்மா என்று சொல்லி ஒரு பிள்ளை ஒண்ணு வந்து.
ஆ ஆ பிடித்து கொடுத்து கொடுத்த உடனே ஆ அம்மான்னு ஓடி வந்தாரு.
ஆமா, யார் தெரியுமா?
அந்த ஆள் யாரு? யாரு?
எப்பா, உன்னை நான் உருவான உடனே நம்ம பக்கத்துல ஒருத்தர் நம்மளுக்கு ஊங்கொட்டணும், நம்மளுக்கு ஒரு யோசனை சொல்லணும், அவனுக்கு நான் ஒரு யோசனை சொல்லி உன்னை முதலாக பிள்ளையாக பெற்றெடுத்தவள் இந்த அம்மா தான்.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ
நீ தான் எனக்கு முத பிள்ளை.
அந்த அம்மாவோட சிக்கு மயிரில் பிறந்தவனே.
ஆமாண்டா, சிக்கு கட் சிக்கல் கட்டியால் உற்பத்தி ஆனவள் நீ.
அதனால தான் ஊர்ல ஒரு சிலர் சொல்றாங்க,
ஏண்டா
ஆமா, மயிர் கடிக்காரன் எங்க அந்த
மயிறு கட்டுக்காரங்க.
அப்படி சொன்னா கோச்சு கூடாதுடா இல்லையா?
ஆ சரி, இனிமே வச்சுக்க மாட்டான். ஆ
அப்படி சிக்கல் கட்டில உருவான பிள்ளை நீ இருக்க, அங்க ஒரு பிள்ளை தோன்றியது பாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆமா
இந்த பிள்ளை பார்த்தது, அம்மா நான் உன் பக்கத்துல இருக்கிறேன், அந்த பிள்ளை யார் அம்மான்னு என்று கேட்க அந்த பிள்ளைக்கு பிள்ளையார் என்று சொல்லி செடி சட்டிலே அமர்த்தினேன்.
கேட்க ஆ ஆ அமர்த்தின.
நம்மளுக்கு ஒரு பிள்ளை போதும், நம்மளுக்கு பிள்ளையா தேவை?
ஆ அவன் அரச மரத்தில் அடி உக்காந்துட்டான்.
ஆமா.
ஆ
அப்படி அந்த பிள்ளையை மறைவாக உட்கார வைத்து இரண்டாவதாக அரிதான தவத்தை செய்து மறுபிண்டங்களை பிடித்து ஆவனை கொடுத்த பொழுது அது எப்படி வந்தது தெரியுமா?
ஆ தவத்தை செய்து கொடுத்து ஆ அது எப்படி வந்தது?
அவர் ஆதி வைகுந்தவாசர் என்னை தங்கா என்று ஜோதி சுடர் ஒளியா நின்றார். ஆதி வைகுந்தவாசர் வந்தார் என்னை தங்கா என்று ஜோதி சுடர் ஒளியா நின்றார். அவர் ஜோதி சுடர் ஒளியா. தம்பி, மறுபிண்டத்தை பிடித்து அதுக்கு ஆவுகளை கொடுத்த பொழுது அந்த மறுபிண்டத்துல வந்து உருவம் என்னை தங்கா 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 என்று சொல்லி வந்ததாப்பா.
ஆ பிடித்து கொடுத்த போது ஆ அடா
மூஞ்சி மட்டும்
ஏதேதோ.
தங்கச்சின்னு வருது.
இன்னும் கொஞ்சம் கீழே இருக்க.
ஆமா, முத முதலாக
ஆ
ம் விடுங்க, இறக்குனா
நம்ம பூமியில பிறப்பெடுத்தோம்.
பிறந்து எடுத்தோம்.
மூஞ்சி தான் தெரியாது.
நம்மளுக்கு அடுத்த பிறப்பெடுத்து நம்மள அக்கான்னு சொல்லணும்,
தூரமா போட மாட்டேன்.
ஆ ஆ ஆ தங்கச்சின்னு சொல்லிட்டாரு.
அம்மான்னு சொல்லணும், ஏதான் சொல்ல பார்த்தா நம்மள தங்கா என்று சொல்லுதே. சொன்ன உடனே என்ன பண்ண, சரி தங்கச்சியார் சொல்லிட்டாரு, நம்மளுக்கு அண்ணனா வேணும், அதனால அவரை பிடித்து வைகுந்தத்திலே ஆதி நாராயணமூர்த்தியாக அமர்த்தினேன்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஓ, அவர்தான் நாராயணன்.
அவர் தான் ஆதி நாராயணமூர்த்தி.
ஆ ஆமா.
இந்த கடல்ல பள்ளி கொண்டு இருக்கிறாரு பத்தியா, அந்த ஐயா தான்.
ஆ ஆ ஆ புருஷன் வேணும்.
அப்படி இருந்தாலும் நம்மளுக்கு அண்ணனா தேவை, நம்மளுக்குன்னு ஒரு துணை வேணும். ஆமா, ஏன்னா ஜெகரட்சகன் ஜெகரட்சகி, இதுக்கு என்ன விளக்குன்னு கேட்டினா, ஜெகரட்சகன் யாரு, ஜெகரட்சகி யாரு?
ஆ ஆ ஆ ஆ ஜெகரட்சகன் நாராயணன்,
ம்
அதேதான்.
ஜெகரட்சகி உமா பார்வதி.
நான் எப்பா இந்த சிவபுராணத்துல சரிதான்.
நீங்க. ஆ ஆ ஆ யாரு?
சிவபுராணத்துல யார் கதாநாயகன் கதாநாயகி? யார் கதாநாயகன் யார் கதாநாயகி சிவபுராணத்துல?
எந்த புராணத்துல? சிவபுராணத்துல சிவன் தான் பெரிய ஆளு.
ஆ கற்போக்கு அப்படி கிடையாது.
ஆமா. ஆ அப்புறம் யாரு?
சிவன் வந்து கதாநாயகன் சொல்லக்கூடாது.
ஆ வருவாரு.
ஒரு ஒரு நாடகத்துல கதாநாயகனா வருவாரு.
ஆ
ஆனா எங்க அண்ணன் தான் கதாநாயகன் இந்த சிவபுராணத்துல. ஆமாண்டா.
ஆமா ஆமா.
ஏமா அப்படி சொல்றீங்க?
உங்க வீட்டுக்காரர் போய் எங்கேயாவது மாட்டிக்குவாரு.
ஆமா,
அங்க போய் விலங்கு எடுத்து விடுற வேலை உங்க அண்ணன் தான்.
எங்க அண்ணனுக்கு வேலை அப்படி.
ஆமா ஆமா. ஆ ஆ போடுறாங்க.
இப்ப ஒரு கோயில்ல, இந்த கோயில்ல ஒரு ஆடி மாசம் திருவிழா போடுறாங்க. திருவிழா போடக்குள்ள என்ன பண்றாங்க, கலசம் வைக்கிறாங்க பாரு.
ஆ ஆமா. ஆ
அப்ப அந்த கலசத்தை தூக்குள்ள என்னன்னு சொல்லி தூக்குவாங்க.
கோயந்தா கோயந்தா என் கோயந்தா என் கோயந்தா.
கோவிந்தியாவா? கசுமாலத்தை கோவிந்தா கோவிந்தா என்று சொல்லுவாங்க.
வாங்க
ஆமா.
எங்க அண்ணனை தான்
ஆ யார?
கோவிந்தா போட சொன்னாங்களா, கோவிந்தா கூட சொன்னாங்க.
கோயந்தா கோயந்தா.
கோவிந்தாடா. எங்க அண்ணன் பேரை தான் முத முதல்ல சொல்லி அந்த கலசத்தை தூக்குவாங்க.
நான் இருந்து உக்காந்துன்னா கண்ணப்பனு பேசுவோம், ஓடி போன்னு சொல்லிட்டேன் முன்னேரத்துலயே. ஆ
கோவிந்தா.
கோவிந்தா என்று சொல்லி அவரை முதல்ல தூக்குவாங்க.
ஆ ஆமா.
எப்பா அப்படி எங்க அண்ணன் ஜெக ரட்சகன், நான் ஜெக ரட்சகி அப்படின்னாலும் மூன்றாவதாக மறுபண்டத்தை பிடித்து அது எப்படி தெரியுமா?
ஆ ஆ ஜெகரட்சகி. ஆ ஆ பிடித்து ஆ
பெண்ணே பெண்ணே என்ற சத்தம், பெண்ணே பெண்ணே என்ற சத்தம் பேதையர்க்கு கேட்டதம்மா, இந்த பேதையர்க்கு கேட்டதம்மா. எப்பா மறுபண்டத்தை பிடித்து அதுக்கு ஆறுதல் கொடுத்த பொழுது என்ன பெண்ணே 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 என்று சொல்லி கொண்டது.
ஆ ஆ கொடுத்த போது பெண்ணே என்று வந்தது.
சொன்ன உடனே என் அருகாமையில் இருந்த பிள்ளையாகப்பட்ட நீ அம்மா உன்னை ஒருத்தங்க பெண்ணே பெண்ணே என்று சொல்றாங்கன்னு சொல்ல நான் சுத்தி முத்தி ஓடுறேன்.
அட ஆ ஆமா. ஓடுற
எந்த இடத்துலயுமே அந்த பெண்ணேன்னு சொல்லி குரலை வந்து தவிர அந்த ஆளை காணும்.
சத்தம் தான் கேக்குதே தவிர ஆளை காணும். ஆ ஆ
ஆமா, அந்த சத்தம் தான் கேக்குதே தவிர நான் தான் அண்டத்துக்கும் பூமிக்கும் நிக்கிறேனே ஒரே உருவமா அப்படி நிக்க கொள்ள நானும் பாக்குறேன், சுத்தி முத்தி பாக்குறேன், அந்த உருவத்தை காணும்.
அப்படியே ஒரே உருவம். ஆ ஆ ஆமா.
அப்படி பார்க்க கொள்ள எப்பா கீழே குனிஞ்சு பார்த்தேன்டா, என் முட்டிக்காரு கீழே இருக்கிறப்ப அந்த உருவம்.
ஆ முட்டிக்காலு கீழே தான் இருக்கிறாரு.
ஆமா,
அவரு போய் உன்னை பெண்ணுங்கிறாரு.
பெண்ணேன்றாரு
பெண்ணு என்ன என் பொண்டாட்டி என்ன?
பொண்டாட்டி.
ஆ ஆ
அப்படி ஏதேதோ நம்ம முட்டிக்காலு கீழே தான் இருக்குது இந்த உருவம்.
ஆமா.
என்ன நம்மளை பார்த்து பெண்ணு என்று சொல்லி நான் கேட்கும் போது எங்க அண்ணனை கூப்பிடுறான் வைகுந்த வாசரை கூட்டி, அண்ணா இது என்னன்னா இது ஒரு கோடமா கொடுமையா இருக்குது, என்ன பெண்ணுன்னு கூப்பிடுது, எனக்கு மேல இருக்கணும், எனக்கு முட்டிக்காலு கீழே இருக்குது இந்த உருவம், என்னை பார்த்து பெண்ணே கூப்பிடுற காரணம் என்னன்னு கேட்கக்குள்ள, அம்மா நீயோ ஜெகரட்சியா நிக்கிற, அண்டத்துக்கு பூமிக்கும் நிக்கிற.
இவன் வந்து என்ன பண்ண போறான்னு நினைச்சிட்டியா? ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ காரணம் என்ன? ஆ ஆமா. ஒரே வராகி உருவம்.
ஆமா, அப்படி நிற்கும் தருவாயில உனக்கு கீழே தான் அந்த உருவம் இருக்கணும்.
ஆ ஆ இருக்கணும்.
அந்த உருவம் உனக்கு மேல வரணும்னா அது கேட்கக்கூடிய பொருள் எல்லாம் நீ கொடு,
ஆ
கடையில்
கொடுத்தா ஆ ஆ ஆ
உனக்கு மேல வந்துரும், நீ கீழே இறங்கிக்குவ. ஒரு குடும்பத்துல ஆம்பளைக்கு ஒரு திருமணம் பண்றாங்க, ஒரு வயசு அதிகமா ஒரு பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணா ஒரு வயசு கம்மியா இருக்கிற ஆம்பளைக்கு அப்படி கல்யாணம் பண்ணிட்டா அந்த பெண்ணும் வசதி பேசுவான், அந்த ஆண் வசதி பேசுவானா.
ம் ஆ ஆ ஆ மாப்பிள்ளை விட பொண்ணு வயசு அதிகமா இருந்து போச்சுன்னா அந்த குடும்பம் டேறு மாதிரி தான்.
ஆமா, டேர்மர் குடும்பம். அதுவே ஒரு ஆண் அதிக வயசு இருந்து ஒரு பெண்ணு கம்மி வயசு, ஒரு நீ ஒரு முப்பது வயசுனா வச்சுக்க, உனக்கு இருபத்தஞ்சு வயசுல ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்றாங்க, அடக்காச்சாரமா குடும்பம் பண்ணுவா.
ம் ஆ ஆ ஆ அது நல்லபடியா இருக்கும்.
ஆனா இவன் பொண்டாட்டி முப்பது முப்பத்தி ஒரு வயசு, உனக்கு முப்பது வயசு, ஒரு வயசு அதிகமா இவன் பொண்டாட்டி.
ஆ ஆமா, எனக்கு இப்பதான் பத்து ஊம்புது. ஆ பத்து ஊம்புது.
இப்பயும் இவன் முன்னாடி வயசு அதிகம் தான், இவனுக்கு கம்மி தான். கேட்டு பாரு.
ஆ
அப்படி அப்படின்னா அந்த குடும்பம் லாய்க்கப்படாது.
ஆ ஆமா.
அதனால எங்க அண்ணன் என்ன சொன்னாரு, அதுக்கு கேட்கக்கூடிய பொருள் எல்லாம் நீ கொடு, உனக்கு மேல வந்துடும் அப்படி கேட்கல.
ஆ கொடு, ஆ ஆ எப்படி?
அந்த உருவம் என்னை பார்த்து என்ன கேக்குது? முத முதல்ல வீரப்பம்பை வீர சட்டை மணிப்பிரம்பு மந்திரம் மாலை மணிப்பிரம்பு மந்திரம்.
ஆ
எப்பா முத முதலாக வீரப்பம்பை வீர சாட்டை நான் அகோரமா நிக்கக்குள்ள எனக்கு மொத்தம் பத்து கை.
ஆ ஆ ஆ ஆமா,
இந்த பத்து கையிலடா, பத்து கை, அந்த பக்கம் அஞ்சு கை, இந்த பக்கம் அஞ்சு கை, அஞ்சு பத்து கையிலையும் வீரப்பம்பை வீர சாட்டை உடுக்கை கதாயுதம் வில்லு கேனை அப்படி சொல்லக்கூடிய அனைத்து பொருளும் கேட்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
நான் என்ன பண்ணேன், நம்மளுக்கு வீட்டுக்காரர் வேணும் இல்லையா, அதனால அனைத்தும் கொடுத்து விட்டேன்.
ஆ ஆமா.
கொடுத்து விட்ட உடனே தம்பி கொடுத்தந்தாண்டா, முட்டிக்கால் இருந்த உருவம் என் இடுப்பு வந்து போச்சு தம்பி,
ஆ ஆ கொடுத்த ஆ
ஏ
அப்படியே கொஞ்சம் ஒசரம் அப்படியே உயர்ந்து வந்தார்.
கொஞ்சம் மேல போச்சு. நான் கம்மியாயிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
கம்மியான உடனே ரெண்டாவது என்ன கேக்குது, எப்பா நம்ம எனக்கு முக்கண்ணு இல்லையா, இந்த முக்கண்ணுல அந்த மூணாவது கண்ணு கேக்குது அந்த உருவம் என்னை பார்த்து.
ஆ பெண்களுக்கு இரண்டு கண்கள் தான் அழகு, மூணாவது கண் இருக்கக்கூடாது.
அழகு. ஆமா கேக்குறாங்க.
அதை கேட்கறாங்களா? ஆ ஆ ஆ இந்த கண்ணு முக்கியமா புருஷன் முக்கியமா?
கேட்ட உடனே நான் என்ன பண்ணேன், சரி நம்மளுக்கு ஆம்பளைய முக்கியம் அப்படி என்று சொல்லி, புருஷன் தான்டா அப்படி என்று சொல்லி இந்த மூணாவது கண்ணை பேத்து எடுத்து அந்த உருவத்தை இடத்துல கொடுத்தேன்.
ஆமா. ஆ எடுத்து கொடுத்த.
கொடுத்த உடனே எனக்கு இந்த நெத்தியில இருந்து உதரமாகப்பட்டது சலார் சலார் சலன்னு ஒழுகிறது.
ஆ
அப்பா
அப்புறம் கண்ணை புடுங்கினா ரத்தம் வராது, வருதான்.
வரும் தானே. அப்ப எங்க அண்ணன் பார்த்தாரு, விபூதி இருக்கு பாரு, இந்த விபூதி இதை எடுத்து மூன்று பட்டையாக அணிவித்து நடுவில் ஒரு பொட்டு வைத்தாரு, உதிரமாகப்பட்டது நின்று விட்டது.
ஆ ஆமா. ஆ ஆ நின்னு போச்சு.
ஆமா ஆமா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அவர் தான் வச்சு அமுக்குனாரு நெத்தியில அந்த வடு காயத்துல.
எப்பா ஏன்னு கேளு, ஒரு பெண்ணுக்கு இந்த உதிரம் நிக்கவே இல்லை எனக்கு. எங்க அண்ணன் பார்த்தாரு, அம்மா என்னத்த,
ஆ ஆ ஆ ஆமா.
ஆமா இந்த பொட்டை வச்சு அழுத்தி அந்த உதிரத்தை நிறுத்தினார். நான் கேட்டேன்,
கடைசியில அண்ணன் போன பிறகுதான் நின்னுக்குது.
என்ன அண்ணன் போனதுக்கு அப்புறம் தம்பி அப்படி சொன்ன புள்ள எங்க அண்ணன் சொல்றாரு, அம்மா இந்த உதிரமாகப்பட்டது நிக்காது உனக்கு, நான் எதுக்காக இந்த பொட்டை வச்சு அமுத்திருக்குன்னு கேக்குறாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓஹோ. ஆ ஏ
ஏன்னு கேட்டேன், எம்மா மாதத்துக்கு மூன்று நாள் பெண்களுக்கு மாத பிறவிலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த உதிரமாகப்பட்டது முதல்ல எனக்கு நெத்தியில தான் வந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த நெத்தியில வந்தனால எனக்கு அடுத்தது எந்த பெண்களா இருந்தாலும், ஏன்னா பெண்கள் அனைத்துமே நான் தான், இந்த உமா தான்.
ஆ ஆ ஆ எனக்கெல்லாம் பாஞ்சாம் தேதி தான் வருது.
அப்படி இருக்கும் தருவாயில என்ன அது
இந்த சக்கரட்டுக்கு காய்ச்சி ஆயிரம் ரூபா.
சக்கரட்டி காட்சி வருதா?
அப்படி மாதப்பிரடையாக மூன்று நாள்ல போயிடும்.
ஆமா.
மாசத்துக்கு மூணு நாள் பெண்களுக்கு அந்த மாதப்பிரடையா போயிடும் இந்த ரத்தம்.
ம். ஆ
அந்த நேரத்துல ஆம்பளை போய் தொட்டா கூட அவங்க வெடுக்குன்னு தான் பேசுவாங்க.
ஆ ஆ ஆ இருப்ப.
ஏன்னா அந்த அளவுக்கு உக்கரத்துல இருப்பாங்களா, தாங்காது அவங்களுக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி இருக்கும் தருவாயில அது மாதிரி பண்ணேன். அந்த மூணாவது கண்ணை கொடுத்த உடனே என் இடுப்போசல இந்த உருவாகப்பட்டது என் தோல் உசரத்துக்கு வந்து
எல்லாம் முக்கா இது சரி பண்ணி விட்டாராட்டுக்குது.
ஆமாண்டா, அப்படி வந்து விட்டது.
அதேதான்.
ஆ ஆ ஆ
அப்புறம் மூணாவதா ஒரு வார்த்தை கேட்டது, உன் கழுத்துல இருக்க அந்த நாக சர்ப்பம்.
ஆ
அவர் கழுத்துல இருக்க முன்னாடி என் கழுத்துல தான் அந்த நாகம்.
ஆமா.
ஆமா, அந்த சர்ப்பத்தை கேட்டார்.
ஆ ஆ கொடுத்து
அந்த சர்ப்பத்தை கொடுத்தேன். அவர் எனக்கு மேல போனாரு, அவருக்கு நான் கீழே வந்தேன்.
கீழே வந்துட்டேன்.
ஆமா
அதனால தான் ஆம்பளை மேல பொம்பளை கீழே.
ஆமா, அப்படி அப்படின்னாலும் பொம்பளை இல்லாம எந்த ஆம்பளை இருக்க முடியாது.
சரி போ. ஆ ஆ ஆ ஆ
ஏன்டா எங்களை ஏன் பொம்மை நாட்டின்றாங்க?
அது என்னமோ பொம்மை.
நீங்களாம் ஒரு பொம்மை மாதிரி, ஆண்கள்லாம் ஒரு பொம்மை மாதிரி, நாங்கள் ஒரு ஆட்டி.
ஆமா. ஆட்டி.
எங்க என்னதான் நீ காலையில இருந்து சாயங்காலம் வரை எங்களை அடிச்சு போடிச்சு என்ன பண்ணாலும் இந்த நைட் ஆனா நாங்க ஆட்டுற மாரி நீங்க ஆடினா தான்டா தம்பி எங்கள்கிட்ட அடக்கமா இருக்க முடியும்.
ஆ ம். ஆனா போ அதான்
அதனால தானே எங்களை பொம்னாட்டிங்க நாங்கடா கம்யூனிட்டி.
அது ஆனா உண்மைதான்.
சத்தம் போடாதா,
மாடும் சாயங்காலம் ஆனா பாவம் மாமா தங்கம் ஒண்ணு இல்லையா,
சத்தம் போடாதடா.
ஆய் சை கசுமாலம்.
தங்கம் ஒண்ணு இல்லையம்மா.
அப்படி உமா அப்படி இருந்த அந்த உருவத்துல பார்த்தார் எங்க அண்ணன் ஆதி வைகுந்த வாசர்.
ஆ ஆ
எங்க அண்ணன் ஆகிய ஆதி வைகுந்தவாசர் பார்த்தார்.
படுத்தார்.
எங்க பரம கடவுள் பார்த்தார்.
ஆ
ஏம்மா உனக்கு முக்கண்ணு இருந்தது இந்த யுகத்துல, ஆனா நீ இந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நயவஞ்சகமாக என்னிடத்துல கண்ணை வாங்கி என் அதே இடத்துல பஸ்மமாகவே எரித்தார்.
ஆ ஆ ஆ வாங்கி சாம்பல.
ஆஃப் பண்றதா?